Hi friends, welcome back our channel. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டே ஃபுல்லாக நான் செஞ்ச ஒர்க் எல்லாமே இதில் காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக வீடியோ எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வந்த உடனேவே ஒரு அர்ஜென்ட் ப்ளவுஸ் இருந்துச்சு. ஒர்க் மட்டும் பண்ணி தர சொல்லி கேட்டிருந்தாங்க. இது டைலர் ஒர்க்கு தான். டைலரே ஸ்டிச் பண்ணிக்குவாங்க, ஒர்க் மட்டும் போட்டு தர சொல்லியிருந்தாங்க. அதுக்காக டிசைன்ஸ் எல்லாமே நம்மளவே பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் தான் இந்த டிசைன் செலெக்ஷன் பண்ணியிருந்தேன். பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவ் எல்லாமே பாருங்கள் ஒர்க் எப்படி இருக்குன்னு. சாரீ பார்த்திங்கன்னா வெறும் சில்வர் கலர் மட்டும்தான். இடையில வந்து பார்டர் லைட்டாக டார்க் ப்ளூ கொடுத்துருந்தாங்க. அதை ஹைலைட் பண்ணுறதுக்காக சில்வர் கலரில் ஒர்க் போட்டுட்டு மிடில் பார்த்திங்கன்னா டாட் மட்டும் ப்ளூ கலரில் ஒர்க் பண்ணியிருக்கு. ப்ளவுஸ் டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட் ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா இதுவும் டைலர் ஒர்க்கு தான். அவர் பார்த்திங்கன்னா ஜென்ட்ஸ் டைலர் ஒருத்தர் ரெண்டு ஒர்க் கொடுத்துருந்தாங்க. நல்லா டிசைன் பார்த்து நம்மளவே செலெக்ஷன் பண்ணி போட சொல்லியிருந்தாங்க. கொடி மாதிரி வரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட் ப்ளவுஸ் ஆல்ரெடி நேற்றே முடிச்சிட்டேன். மீதி குறை இருந்ததை மட்டும் காலையில் வந்து முடிச்சிட்டேன். அதை தனியாக வீடியோவில் காட்டுறேன். இது ரெண்டாவது ப்ளவுஸ், அவரோட ப்ளவுஸு. இந்த சாரீ பார்த்திங்கன்னா நெவாப்பழ கலர் மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அதுக்காக இந்த மாதிரி ஒர்க் போட்டிருந்தோம். இதில் சில்வர் வந்து பார்டர் கொடுத்துருந்தாங்க. அதனால் சில்வரும் நெவாப்பழ கலரும் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்கு. இந்த ஒர்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதோட ரேட் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ காமிச்சேன் இல்லையா, அந்த சாரியோட அந்த ப்ளவுஸோட சாரீ தான் இது. இதான் அந்த சாரீ. வீடியோவில் பார்க்குறப்ப ரெட் கலர் மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து நெவாப்பழ கலர் ஒர்க்கு. இதுக்கு ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா இப்போ காமிச்சிடலாம் அந்த ஒர்க்கு இதை போட்டிருந்தோம். ஆனால் சாரீ பார்த்தா ரெட் கலர் மாதிரி தெரியுது. ஆனால் ஒர்க் சூப்பராக இருந்தது. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. தான் ஃபஸ்ட் டைம் இந்த ஒர்க்கை ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த ஒர்க் ரொம்ப சிம்பிளாகவும் இருந்துச்சு, ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. இதோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா three fifty to four hundred வரைக்கும் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இதுவும் அதான் டைலர் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஃபஸ்ட்டு நேற்றே முடிச்சிட்டேன்னு சொல்லி அந்த ப்ளவுஸ். இது ஆரஞ்சு கலர் சாரீ. ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா க்ரீன் கலரில் கொடுத்துருந்தாங்க. இதோட ரேட் வந்து ten thousand seven hundred something போட்டிருந்தது. அதில் அந்த சாரியோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா டுவெல் செவன் ஹண்ட்ரடாக என்னமோ போட்டிருந்தது. டுவெல் தௌசண்ட். இது டுவெல்லு, அது டென் தௌசண்ட் சம்திங் வந்திருந்தது. சாரீ எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரும் காப்பர் கலர் மட்டும் மிக்ஸ் பண்ணி இந்த ஒர்க் போட்டிருந்தோம். இதோட ஒர்க்கு பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது three h three fifty to four hundred range வரைக்கும் வரும். ஸ்லீவ் கொஞ்சம் இன்னும் அதிகம் கொடுத்துருந்தோம்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் பண்ணலாம். ஆனால் ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட டூ ஃபிஃப்டிலேருந்தே இருக்குது. உங்களில் யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஎம் பண்ணி என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ரேட் தெரிஞ்சுக்கோங்க. டிசைன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். அப்பப்போ கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் இந்த மாதிரி ஒர்க் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கஸ்டமர் முடிச்சாச்சு. அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் வந்து ப்ளவுஸ் வாங்கி தர சொல்லி. அடுத்து ஆரி ஒர்க்கு இது பார்த்திங்க அப்படின்னா இப்போ தான் பழகுன பொண்ணு வந்து ஒர்க் போட்டிருந்தாங்க. இதை ஸ்டிச் பண்ணி தர சொல்கிறதுக்காக நம்மகிட்ட கொடுத்துருந்தாங்க. ஒர்க்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருந்தது. டேசில்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஆரிலே பண்ணி டேசில்ஸ் வச்சு தர சொல்லியிருந்தாங்க. இந்த ப்ளவுஸும் கைக்கு பார்த்திங்கன்னா ஹெவி ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஒர்க் நல்லா இருந்துச்சு, யூனிக்காக இருந்தது, கிராண்டாக இருக்க மாதிரியும் இருந்தது. அவங்க ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளவுஸ் ஒன்று, இன்னொரு ப்ளவுஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி இவங்க நிறைய தைச்சிருக்காங்க. அது எல்லாமே நம்ம டெலிவரி பண்ணிட்டோம். லாஸ்ட்டாக இந்த ப்ளவுஸ் ரெண்டு கொடுத்துருந்தாங்க தைச்சி தர சொல்லி. இது இன்னொரு க்ரீன் ப்ளவுஸ், இதுவும் அவங்களோடது தான். பேக்கில் பாருங்கள் டிசைன்ஸு. சும்மா உங்களுக்கு ஒரு டிசைன்ஸு ஐடியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை காட்டுறேன். பேக்கில், ஃப்ரண்டில், கையில், ஸ்லீவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவி ஒர்க் கொடுத்து பண்ணி பண்ணியிருந்தாங்க. இதுவும் நல்லா இருந்தது. இப்போ இது எல்லாமே நம்ம கட் பண்ணி வச்சுட்டு ஃப்ரைடே இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி நம்ம கொடுத்தாகணும். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு ப்ரைடல் ஒர்க்கு. ஆக்சுவலாக மேக்கப்பும் நம்மக்கிட்ட தான் புக் பண்ணியிருக்காங்க இவங்க. இந்த ப்ளவுஸ் ஒர்க்கும் முடிச்சிட்டோம். ஆரி ஒர்க் இந்த மாடல் கேட்டிருந்தாங்க, நம்ம இந்த ஒர்க் மாடல் முடிச்சிட்டோம். இதோட ரேட்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. இது ஸ்லீவ். ஆல்ரெடி இவங்க ஒரு ப்ளவுஸை பார்த்துட்டு இந்த மாடல் நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் இவங்களுக்கு அதுவே பண்ணி கொடுத்தாச்சு. பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு. இது ஸ்லீவு எல்லாம் தைச்சதுக்கப்புறம் நம்ம கீழே வந்து ஹேங்கிங்ஸ் வைக்கணும். வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு நான் கிளம்புற சமயத்துக்கு ஒரு கஸ்டமர் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. மொத்தம் ஏழு சாரீ லைனிங் ப்ளவுஸ் தைக்கணும், ஃபால்ஸ் அடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சாரீக்கு வந்து எம்ப்ராய்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். மொத்தம் ஒம்பது சாரீ ஒரு கஸ்டமர்தே கொடுத்துருக்காங்க. இதுவும் நம்ம திங்கக்கிழமைக்குள்ளே கொடுத்தாகணும். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை நான் எப்படி கட் பண்ணிவிட்டு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி உங்களுக்கு தைக்கிறேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கொடுக்குறேன். அடுத்து பார்த்திங்கன்னா அவங்க எம்ப்ராய்டிங் கொடுத்த ப்ளவுஸும் இதில் காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துகிட்டு இருக்கேன். கொடுத்துட்ருக்கவே இன்னொரு கஸ்டமர் வந்து இந்த ப்ளவுஸு சாரியை கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி ப்ளவுஸ்க்கு பக்கமாக கொடுத்துருந்தாங்க. அஞ்சு ப்ளவுஸ் எம்ப்ராய்டிங்கும் மற்ற ப்ளவுஸ் பக்கம் இருபது ப்ளவுஸ் பக்கமாக லைனிங் ப்ளவுஸும் எம்ப்ராய்டிங் ஸ்டிச்சிங் ரெண்டும் சேர்ந்து பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இது மீண்டும் நம்ம ஒர்க் போட்டுட்ருக்கிறத பார்த்துட்டு கஸ்டமர் வந்து எம்ப்ராய்டிங் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஒரு அளவு ப்ளவுஸும் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டிசைன்ஸ் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணுறேன். Thank you. நம்ம ஊருக்கு போகிறதுக்கு ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ் எல்லாமே நம்ம முடிக்கணும். முடிச்சுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காட்டுறேன். Thank you.